இது மாதிரி பிறந்த கன்றுகள் இளம் பருவம்னா ஒரு வயதிற்குள்ளே இருந்ததுன்னா இதனுடைய வளர்ச்சியை வந்து நீங்கள் கிராமத்தில் கணக்கெடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு இன்ச் டேப்பில் மார்புனுடைய சுற்றளவு மட்டும் நீங்கள் அளந்தீங்கன்னா போதும்.
ம் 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 ஈஸியான ஒன்று. சரி.
மார்புனுடைய சுற்றளவு இப்போ பிறந்த கன்றுகள், இப்போ ஜெர்சி கலப்பின கன்றுகளாக இருந்தால் தோராயமாக ஒரு 16லிருந்து 20, 21 இன்ச்சஸ் இருக்குங்க, அங்குலங்கள் இருக்கும்.
ம் ம்
இந்த மாதிரி கருப்பு வெள்ளை ஃப்ரீஷியன் கலப்பின கன்றுகளாக இருந்தால் 20லிருந்து 26 அங்குலங்கள் இருக்கும் பிறந்த கன்றுக்கு அதனுடைய மார்பினுடைய சுற்றளவு.
ம் பிறந்த கன்று. ம் அப்போ அதனுடைய வெயிட் அப்போ என்ன இருக்கும்?
தோராயமாக பார்த்தீங்கன்னா ஒரு 22லிருந்து 30 கிலோ இருக்குங்க ஜெர்சி கலப்பின கன்றுகள்.
சரி. ம்
இது வந்து ஒரு 30லிருந்து 45 கிலோ சாதாரணமாக
இது வந்து மாதம் 2 இன்ச்சு வந்து நம்ம வெயிட் இது
இருக்கும். ஜெர்சிக்கு வந்து உங்களுக்கு வந்து ஜெர்சிக்கு வந்து ஒரு 2.5 கூட வரணும், 2.5 இன்ச்சுக்கு வரணும்.
ம்
ஆமாம் வரணும்.
வரணும், சுற்றளவு வளர்ச்சி இருக்கணும். ஹச்எஃப்க்கு
ஹெச்எஃப்க்கு வந்து உங்களுக்கு வந்து 3 இன்ச்சு வரணுங்க, 3 இன்ச்சு வரணும்.
இது எவ்வளோ வருது?
இது வந்து இப்போ தோராயமாக வந்து பார்த்தீங்கன்னா 39 இருக்குங்க.
39.
இவர் வந்து அடுத்த மாதம் இது பண்ணும்போது 42.5 வரணும்.
வளர்ச்சி இருக்கணும்,
ஆமாம், 42.5 வந்தால் தான் இவர் வந்து கொடுத்துருக்கிற உணவு வந்து இதுக்கு போதிய அளவுக்கு இருக்குன்னு அர்த்தம்.
வளர்ச்சி அடைஞ்சிருக்கணும்.
அதாவது சத்துக்கள், ஆமாங்க, எல்லாமே சரிவிகிதமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
சரி, இப்போ இந்த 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 வெயிட் இதை வச்சு இப்போ இதுக்கு வெயிட் பார்க்கலாம்ல?
வெயிட்டும் பார்க்கலாம்.
பாருங்க, அது கொஞ்சம் போடுங்க. இப்போ இதுக்கு என்ன எவ்வளோ பூச்சி மருந்து கொடுக்கலாம்?
வெயிட்டு பார்க்கறதுக்கு
ஓகே.
இது வந்து வெயிட் பார்க்கறதுக்கு வந்து அந்த பாயிண்ட்லேருந்து இது வரைக்கும் 34 35 அங்குலம், 35 போட்டுக்குமா, 35 லென்த்து.
அந்த பாயிண்ட்லேருந்து இந்த பின் ஒன் லென்த் பார்த்துக்கிறோம்.
இது வந்து இது எவ்வளோ வருது?
39.5,
சரி, 39.5. அது எவ்வளோ வருதுன்னு பாருங்க.
39.5. லென்த் வந்து 35 inches,
35 inches. Girth வந்து 39.5 inches.
39.5 inches. Formula L
Formula LG square divided by 660. So
35 into
82.7, 82.75
equal to 82.575 kgs.
kgs.
Okay. இப்போ இந்த வெயிட் பார்க்குறது எதுக்காக?
பார்த்தீங்கன்னா இல்லை, இப்போ கன்றுகள், பிறந்த கன்றுகளுக்கு குடப்புழு நீக்க அட்டவணை வந்து பராமரிக்க வேண்டும்.
ம் ம்
எப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக பிறந்த கன்றுக்கு பசுங்கன்றாக இருந்தால் ஒரு வாரத்திற்குள்ள உருளைப்புழுக்களுக்கு ஒரு மருந்து கொடுக்கணுங்க.
ம்
அது வந்து மருத்துவருடைய ஆலோசனைப்படி வாங்கி கொடுக்கணும். கொடுத்து முடிச்சுட்டு ஒரு மாதம் ஆன உடனே கொடுக்கணும் குடப்புழு மருந்து. தொடர்ச்சியாக ஒரு 2 அல்லது 3 மாதங்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம் அந்த சாணம் மாதிரி எடுத்து அதில் வந்து புழுக்களினுடைய அளவு எப்படி இருக்குன்னு சொல்லி
பார்த்துட்டு
பார்த்துட்டு ஆய்வில் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கணுங்க.
ஓகே.
பிற ஒரு வயதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 5 அல்லது 6 முறை ஒரு நல்ல கன்றுக்கு குடப்புழு நீக்கம் சரியான முறையில் செய்ய வேண்டியது வரும்.
சரி.
அப்படி வந்ததுன்னா நல்லாயிருக்கும்.
82.7.
இது வந்து 82 கிலோ வருதுங்க இந்த கன்றுக்குட்டி.
இந்த இப்போ வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கிறது போய் நம்ம எங்கேயும் வே பண்ணாமல் டேப் இருந்தால் ஈஸியாக
ஆமாம், இப்போ இந்த கன்றுக்குட்டி வந்து இப்போ இதனுடைய வயது வந்து 4 மாதம், 82 கிலோ.
ம்
இது பிறப்பு எடை வந்து கிட்டத்தட்ட ஒரு 45ன்னு வைங்களேன், 40 கிலோ.
இருக்கும்.
40 கிலோ மாதம் 10 கிலோ ஏறி இருக்கு. இது வந்து பத்தாது.
இன்னும் கொஞ்சம் எடுக்கு.
இது வந்து மாதம் வந்து 15 கிலோலேருந்து 20 கிலோ இது ஏறணுங்க.
இன்னும் கொஞ்சம் உணவு சரி.
ஆமாம் ஆமாம், ஏன்னா இது வந்து 9 மாதத்துலேருந்து 12 மாதத்திற்குள்ள சினைப்பருவத்துக்கு வந்துடும்.
இதுக்கு நீங்கள் பூச்சி மருந்து கொடுத்தீங்களா தம்பி?
இந்த மாதிரி.
தம்பி இதுக்கு பூச்சி மருந்து கொடுத்தீங்களா? எத்தனை தடவை கொடுத்தீங்க? 2 தடவை கொடுத்துருக்கீங்க. எந்த எவ்வளோ கொடுத்தீங்க தெரியல, அளவு எவ்வளோ கொடுத்தீங்கன்னு தெரியல. இப்போ பூச்சி மருந்து கொடுக்குற அளவுக்கு உடல் எடைக்கும் அளவுக்கும் வித்தியாசம் இருக்குங்க கொடுக்கும் மருந்துக்கும்.
ஆமாம், மருந்து வந்து மருத்துவர் தான் முடிவு பண்ணணுங்க. ஏன்னா பூச்சி மருந்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு
உடல் எடைக்கும் பூச்சி மருந்துக்கும் என்ன கோரிலேஷன்?
பூச்சி மருந்துல வந்து நிறைய வகைகள் இருக்குங்க.
சரி, இப்போ உடல் எடை,
உடல் எடையை வந்து முன்னேற்றத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னா அந்த கால்நடையை வந்து மருத்துவர்கிட்ட காண்பித்து அதனுடைய உடலுக்கு ஏற்றவாறு சரியான மருந்தை தேர்வு செய்து சரியான அளவில் கொடுத்தாதான் அது கேட்கும்.
அப்போ உடல் எடைக்கு தகுந்ததான் பூச்சி மருந்து கொடுக்கணும்.
உங்களுக்கு ஆமாம், கட்டாயங்க. மருந்து எந்த மருந்து தேவைங்கிறதையும் நிர்ணயிக்கிறது வந்து மருத்துவரால் தான் முடியும். மருத்துவர்கிட்ட காண்பித்து அதுக்கு தகுந்த மாதிரி மருந்தை முடிவு பண்ணி சரியான அளவில் கொடுக்கணும். ரெண்டாவது வந்து கலப்பு தீவனமும் கொடுக்கணுங்க. கலப்பு தீவனம், ஆமாம், இதுக்கு வந்து சரியான விதத்துல இருந்து எல்லாமே கொடுக்கணும்.
பசங்க
கலப்பு தீவனம், பசும் தீவனம் எல்லாமே கொடுக்கணும். கொடுத்து வந்து இப்போ இன்னொரு 7 அல்லது 8 மாதத்துல வந்து இவர் வந்து இன்னொரு 160 கிலோ வெயிட்டு கொண்டு வந்தால் தான் இது ஒரு வயசுக்குள்ள செனை பிடிக்கும், 2 வயசுக்குள்ள குட்டி போடும்.
இப்போ அந்த கன்று ஓகே.
இதுக்கு வந்து நல்ல மதிப்பு இருக்குங்க.
ம்
சந்தை மதிப்பு வந்து விற்பனை மதிப்பு வந்து நல்ல இது வரும். ஆனால் இவரால முடியும். ஏன்னா இந்த கண்ணுக்குட்டிக்கு வந்து அதுதான் கலப்பின கன்றுனுடைய குணாதிசயமே என்னன்னு கேட்டீங்கன்னா நாட்டுக்கன்று.
அந்த மரபணு வந்து அந்த வளர்ச்சிக்கு
ஆமா, நாட்டுக்கன்றுக்கும் கலப்பின கன்றுக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசங்களே துரித வளர்ச்சி, சீக்கிரம் பருவத்துக்கு அடையுதல், சீக்கிரம் கன்று ஈனுதல், அதிக பால் உற்பத்தி, குறைந்த நோய் எதிர்ப்பு திறன். இதுதான் கலப்பின கன்றுக்கு.
இது நம்ம கலப்பினத்தை தேர்ந்தெடுக்கணும்.
ஆமா, நாட்டின கன்றா இருந்து பாத்தீங்கன்னா அதிக நாள் ஆகும் வளர்றதுக்கு, அப்புறம் செனப்பிடிக்கிறதுக்கு அதிக நாள் ஆகும், குறைந்த பால் உற்பத்தி, ஆனால் அதிக நோய் எதிர்ப்பு திறன். இதுதான் நாட்டுக்கன்றுக்கும் கலப்பின கன்றுக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசங்கள் இதுதான். ஸோ இந்த மாதிரி கலப்பின கன்று இவங்க கிட்ட இருக்கும்போது இதை வந்து ஒரு சரியான நேரத்தில் ஒரு சரியான மாதத்தில் நல்லபடியாக வளர்த்தி அதுலேருந்து கன்று எடுக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி கன்றுகள்லாம் வந்து 2 வயதிற்குள் கன்று ஈனக்கூடிய தன்மையை பெற்றிருக்கக்கூடிய கன்றுகள் இது, நல்ல கன்றுகள்.
ஓகே.
அதனால வந்து இது இப்படிதான்.
கொடுக்கலாமே.
இது எத்தனை மாதம் கண்ணுக்குட்டி தம்பி?
ஓ, வளர்ச்சி இல்லைன்ட்டாங்களா?
14 மாசம் கடாரி. ஓகே, 12 மாசம் ஆகுது. ஒரு வருஷத்துக்கு. இது எவ்வளோ வெயிட் இருக்கும் சார்?
இது ஒரு கால்குலேஷன் போடுங்க. 12 மாதம். 12 மாதம்னா உங்களுக்கு வந்து சினைத்தருணத்துக்கு வருதுன்னு அர்த்தம்.
ம்
இது வந்து உங்களுக்கு வந்து நம்ம கிட்ட இருக்கிற ஃப்ரீஷியன் மாடு தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 400 கிலோலேருந்து ஒரு 550 கிலோ வரைக்கும் தோராயமாக எடை இருக்குங்க.
ம்
ஆவரேஜாக ஒரு 500 கிலோன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட அதுக்கு ஒரு 60% 65%ங்கும் போது ஒரு 350 கிலோ எடை வந்ததுன்னா இது வந்து இனவிருத்திக்கு தயாராகிடும்.
சென ஊசி போட்டுடலாம்.
ஆமாம், தயாராகிடும்.
இப்போ எவ்வளோ இருக்குது?
இப்போ நம்ம எடை போட்டு பார்த்தா தாங்க தெரியும் எவ்வளோன்னு. எடை போட்டு பார்ப்போம்.
ஓகே, இந்த பாயிண்ட்
இந்த பாயிண்ட்லேருந்து,
ஆஃப் ஷோல்டர்லேருந்து point of பின் போனுக்கு வரைக்கும் இருக்கிறது லென்த் எடுத்துக்கிறோம்.
ஆமாம், ஷோல்டர்லேருந்து point of pin phone. ஆமாம் ஆமாம், லென்த் எவ்வளோ மார்க்கு?
ஓகே,
51 வருது.
51 இன்ச்சஸ்.
51. ஆமாம், 61 அங்குலம்.
ஓகே,
அப்புறம் இப்போ மார்பினுடைய சுற்றளவு கொடுப்போம்.
மார்பு சுற்றளவு
அந்த இது வந்து ஒரு 56 அங்குலம் இருக்கு.
56 அங்குலம்.
ஆமாங்க.
ஓகே, இப்போ பாருங்க, L into G square 60.
ஏம்மா கால்குலேட் பண்ணு. G square by 660ங்க.
Length 51 inches,
G வந்து inches, girth 56 inches.
56 inches
L G square divided by 6
equal to
242.3
242.3 kg.
kg.
Okay, thank you. இது எதுக்காக கணக்கிறோம்?
ஒரு உடல் எடை வந்து குறைவாக இருக்குது அப்படின்னா நாம் வந்து இதுக்கு அதிக ஊட்டச்சத்து, அதாவது புரோட்டீன், கார்போஹைட்ரேட், கொழுப்பு, இந்த மாதிரி சத்துக்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்கறது. எப்போ கொடுக்குற அலவன்ஸு அன்றாடம் கொடுக்கறத விட கொஞ்சம் ஒரு 20% 15% கொஞ்சம் கூடுதலாக்கணும்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் சினைப்பருவம் வந்து எளிதில் வர்றதுக்காகவும், அதாவது விரைவில் வர்றதுக்காகவும் சினைப்பிடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
கர்ப்பப்பை வளர்ச்சியும் அந்த அதுக்காக நம்ம அசஸ் பண்ணுறதுக்காக
நல்லா எல்லாமே நல்லா இருக்குங்க. ஃபேக்டர் எவ்வளோ ஆயிருக்கு? 242 இருக்குது. நாம் எவ்வளோ சொன்னோம்? 340 வரணும்னு சொல்லி சொன்னோம். ஸோ இப்போ வந்து ஆமாம், 100 kgனா இன்னொரு 3 months ஆகுங்க இது.
இன்னொரு 100 kg இருக்கு. நம்ம உணவு சரியாது
ஆமாம், நல்ல முறையில் சத்து கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு 20 கிலோலேருந்து 25 கிலோ இது ஏற்றணும்னா இன்னும் 3 மாதத்திற்குள்ளே இது சன ஊசி போடலாம். கருப்பை வளர்ச்சி இல்லை அப்படின்னாங்களா? கை வச்சு பார்த்துட்டாங்களா? இன்னைக்கு பார்த்துருக்கலாம் இல்லை? பார்த்துட்டீங்களா?
பார்த்தாச்சு, கர்ப்பப்பை வளர்ச்சி இல்லைங்கிறாங்க. இன்னும் ஒரு 100 கிலோ இன்னுமா கொஞ்சம் நல்லா சத்தான உணவு, புரத சத்தான உணவாக கொடுத்தீங்களா
ஒரு ஆமாம், ஒரு 70 கிலோலேருந்து 100 கிலோ வந்தால் கூட போதும்.
அது சன ஊசி போடுற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி உணவாக கொடுங்க.
ஆமாம், அதுக்கு வந்து நீங்கள் வந்து மாதம் வந்து ஒரு 20 கிலோ ஏறுற மாதிரி கொடுக்கணும்.
தாது உப்பு கலவை கொடுங்க.
ஒரு நாளைக்கு ஒரு 3/4 கிலோ நல்ல ஒரு குடற்புழு மருந்து கொடுத்துருங்க, நல்லா இருக்கும். இந்த இன்ச்சு டேப்பில் தான் வந்து கன்று வளர்ப்பினுடைய ரகசியமே அடங்கி இருக்குதுங்க. இது வந்து ஒவ்வொரு விவசாய குடிமக்கள்கிட்டையும் இருக்கணும். இது ஆமாம் தெரிஞ்சிக்க வேண்டியது.
தெரிஞ்சுக்க வேண்டியது கால்நடை வளர்ப்போர் வந்து
இது வந்து ஆமாம் கால்நடை வளர்ப்போர் தெரிஞ்சுக்க வேண்டியது. இது வந்து பின்பற்றி அவங்க ஒரு குறிப்பெடுத்து ரெக்கார்ட் பண்ணணுங்க. வீட்டில் வந்து ஒரு சின்ன ஒரு நோட்டு புத்தகத்தில் இந்த மாதம் நாம் இப்படி அளந்தோம், இப்போ அந்த கண்ணுக்குட்டிக்கு இப்போ அளந்தோம் ஒரு 36 இன்ச்சு இருக்குது, அடுத்த மாதம் 39 இருக்கணும். அது என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. என்ன பண்ணணும், நல்லா போஷாக்கு கொடுத்தாதான் 39 வரும்.
அது வந்து
அதுக்கு அடுத்த மாதம் 42 வரணும். அது நம்ம ஒவ்வொரு மாதமும் குறிப்பிட்டாதான் அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் வரும்.
நன்றிங்க.